விவசாயத்தை பேணுறவன் இறைவனை பேணுறதுக்கு சமம். பேரப்பிள்ளைலாம் வந்தால் ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. உடல் பயிற்சிங்கிற பிரச்சனை வரல. ஏழை பணக்காரன் வித்தியாசமே கிடையாது.
வணக்கம் நண்பர்களே. ஃபுட்பால் விளையாடுற என் மகனை வந்து கூட்டிக்கிட்டு ஒரு கிரவுண்டுக்கு போயிருந்தேன். அங்கே ஒரு வயசானவர் ஒருத்தவர் தோட்டத்தெல்லாம் பராமரிச்சுட்டு இருந்தார். ஏதோ வேலைக்காரங்க போல இருக்குது, வாட்ச்மேன் போல இருக்குது, இந்த வேலையை செஞ்சிட்ருக்காருன்னு நான் இருந்தேன். நான் தனியாக உட்காந்துருக்கிறத பார்த்துட்டு ஒரு மாங்காவை கொண்டாந்து கொடுத்து, தம்பி சாப்பிடுங்க இதை அப்படின்னாரு. என்னடா அது புதுமையாக இருக்கே, இது ஒருத்தர் மாங்காய் கொண்டாந்து கொடுத்து சாப்பிட சொல்கிறாருன்னு சொல்லிட்டு இந்த மாங்காவை சாப்பிட்டு பார்த்தேன். புளிப்பே இல்லாமல் ரொம்ப டேஸ்டியாக இருந்துச்சு, அரிசி மாதிரி இருந்துச்சு. ஐயா வணக்கம், உங்கள் பேருங்க?
என் பேர் ஸ்ரீதரன்.
என்ன ஊர், பிறந்த ஊர்?
குண்ணாமலைக்கடை, கன்னியாகுமரி மாவட்டம்.
கன்னியாகுமரியில் பிறந்துட்டு இப்போ சென்னையில் வந்து விவசாயம் பார்க்குறீங்களா, என்ன காரணம்? இதோட பயணத்தை பற்றி சொல்ல முடியுமா?
உண்ணாமலைக்கடையில் எங்கள் அப்பா ஹெட் சர்வீஸ்மேனாக இருந்தார். அவர் சில நிலங்கள்லாம் வச்சுருந்தார் விவசாயத்துக்கு. எங்களுக்கு எந்த குறையும் இல்லை. எங்கள் தோட்டத்திலேயே எல்லா மாமரங்கள், அதே மாதிரி பலா மரங்கள், வீட்டுக்கு தேவையான எல்லா மரங்களும் அங்கேயே இருந்தது. அதே இது வந்து எனக்கு கான்செப்ட் மைண்டில் உருவாச்சு. சென்னைக்கு வந்த பிறகு வாடகை வீட்டில் இருந்துட்டு எங்கே நம்ம அந்த மாமரத்தை பார்க்க முடியும் அப்படிங்கிற எண்ணத்தில் நாங்கள் ஒரு நல்ல குறிப்பிட்ட ஒரு பாலவாகத்தில் ஒரு இடத்த வாங்கி அங்கே ஒரு 30 தென்னை மரத்தோடு இருக்கக்கூடிய ஹைப்ரிட் தென்னை மரம், பழைய காலத்தில் வச்சிருந்த மரம், ஒரு பஞ்சில் 40 காய் இருக்கும். அந்த அளவுக்கு இருந்த ஒரு தோட்டத்தை வாங்கி அதை வீடை கட்டி அதுக்கு பிறகு அந்த இடத்த விட்டுட்டு இந்த இடத்துக்கு வந்தேன், நாவலூருக்கு. நாவலூர் பக்கத்தில் இது வந்து சிறுசேரிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய தாழம்பூர் ஊராட்சி. இந்த ஊராட்சியில் வந்து இங்கே வந்த பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக 4.5 ஏக்கர் வாங்கியிருக்கேன். இப்போ 4.5 ஏக்கர் இந்த பண்ணை மாதிரி இருந்த இடத்த இப்போ எஃப்சி மரீனாங்கிற ஒரு கால்பந்து விளையாட்டு நிறுவனத்துக்கு ஒப்படைச்சிருக்கேன். அதில் எனக்கு ஒரு அளவுக்கு நல்ல வருமானம் கிடைக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் முக்கியமாக விவசாயத்துக்கு அடிப்படையாக இருக்கக்கூடிய வாழை மரங்கள், தென்னை மரங்கள், மாமரங்கள் இன்னும் நான் வச்சுருக்கேன். அதுபோக மீதமுள்ள இடத்த தான் அந்த விளையாட்டுக்கு கொடுத்துருக்கேன். அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் என்னென்னா, இப்படி சோலையாக இருக்கிறனால மக்கள் விரும்புகிறாங்க, வரக்கூடிய வாடிக்கையாளர்கள்லாம் இந்த இடத்த ரசிக்கிறாங்க. அதனால் இந்த மரத்தை அப்படியே கீப்பப் பண்ணுறேன், மெயின்டைன் பண்ணுறேன். நல்லா இருக்கிறோம், சந்தோஷமாக இருக்கிறோம். இது எல்லாத்துக்குமே காரணம், ஒரு மனுஷன் முன்னேறதுக்கு முக்கியமான காரணம் அவனுடைய மனைவி அமைவு தான். மனைவியோட உறுதுணையும் ஒத்துழைப்பும் ஈடுபாடும் இருந்தால் நிச்சயமாக முன்னேறும்.
பர்டிகுலராக விவசாயத்தின் மேலே வந்த காதல் என்ன?
அது என்ன காரணம்னா, இப்போ நமக்கு தேவையான பொருளை நம்ம நிலத்துலேருந்து நம்ம இதுலேருந்து நாம் உற்பத்தி செய்து நமக்கு இது பண்ணணும். எனக்கு இப்போ எனக்கு வாங்க வேண்டியது முன்னாலாம் அரிசியே வாங்க வேண்டிய அவசியம் இல்லாமல் இருந்தது. நானே பயிர் போட்டு அந்த நெல்லை எடுத்துகிட்டு இருந்தோம். இப்போ எனக்கு தேவையான எல்லாமே கிடைக்குது. எனக்கு வாங்க வேண்டியது இப்போ மளிகை சாமான், எண்ணெய், ஆயில், இதுதான். தேங்காய் இருக்குது, மாங்காய் இருக்குது, பழம் இருக்குது, எல்லாமே இருக்குது. எந்த குறவுமே கிடையாது. எந்த அளவுக்கு ஒரு ஆளை டிபெண்ட் பண்ணி இருக்குது. ஏன்னா வீட்டில் எல்லாமே இருக்குது, பலா இருக்குது, முக்கனிகளும் இங்கே இருக்குது.
அதனால் வாழை மரத்தெல்லாம் பாருங்கள். இந்த வாழை மரம் எல்லாம் வந்து ஏகோபிச்சு ரொம்ப பெரிய மரங்களாக ஒன்றும் இல்லை, சாதாரணமாக இருக்குது. இதுக்கு என்ன காரணம்? இயற்கை உரம் போடுறதுனால அதனுடைய வளர்ச்சி சாதாரணமாக இருக்குமே தவிர செயற்கை உணவு போடுறது மாதிரி ரொம்ப பெருசாக வாழையாக வளர்ந்து அந்த மாதிரி இருக்காது. இதனால இந்த இயற்கை உணவு சாப்பிட்றதுனால நமக்கு எந்த விதமான நோயும் வரதில்லை. நோய் எதிர்ப்பு சக்தி தான் வருது. இப்போ நாங்கள்லாம் வாழை மரத்தில் வாழை இலையிலே சாப்பிட்றோம். வாழை இலையில சாப்பிட்றதுனால அந்த நமக்கு அந்த உணவில் இருக்கக்கூடிய விஷத்தை அந்த வாழை இலை அப்சர்வ் பண்ணிக்குது. அதுவும் ஒரு நல்ல ஒரு இயற்கையான ஒரு சூழ்நிலையில் நம்ம சாப்பிட்றதுனால உணவும் நல்லா இருக்குது. அப்பப்போ வந்து எந்த விதமான அதில் வந்து கலப்படமும் சேர்றதுக்கிற வாய்ப்புகள் கொடுக்கல. நான் எந்த கெமிக்கலும் எந்த மரத்துலையும் போடுறது கிடையாது.